ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் உன்னிடம் முக்கியமான ஒன்றை பேசத்தான் வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னுடைய கண்களை திறந்து பார். நான் உன்னை தேடி வந்திருப்பதை நிச்சயம் நீயே உணரப்போகின்றாய். திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. பயந்து ஒளியாதே. எதற்காகவும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கு முடிவே இல்லை. எனவே வருவதை ஏற்றுக்கொள், போவதை விட்டுவிடு. விடியல் என்னும் வானம் திறக்க காத்திருக்கும் உனக்கு வெளிச்சம் எப்படி வராமல் போகும் தங்கமே? எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல காலம் வரும், எனக்கு எப்பொழுது ஒரு விடிவு வரும் என்று ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு காத்திருக்கின்றாய். அதே நம்பிக்கையோடு காத்திரு. உனது பக்தி தூய்மையானது, உனது அன்பு பரிசுத்தமானது. இரண்டிற்கும் எடுத்துக்காட்டு என்பது அளவிட முடியாத ஒன்று நம் பந்தம். இந்த பிறவியில் ஆரம்பித்தது அல்ல, எல்லா பிறவியிலையும் தொடர்ந்து வருவது நிச்சயம். என் அருளும் ஆசையும் பெற்ற என் உயிர் பிள்ளைதான் நீ. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜொலிப்பாய், கிரீடத்தை சூடி. இது என் சத்திய வாக்கு. கவலை கொள்ளாதே. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு தென்றலாய் வந்து உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் என் மீதான நீடித்த நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியாய் குவிக்கப் போகின்றது. நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். உன்னுள் நிச்சயம் நான் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்றென்றும் இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் தருணம் வரப்போகின்றது. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெறப்போகின்றாய். உன்னுடைய அத்தனை கனவுகளும் நிஜமாக போகின்றது. உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி செய்ய போகின்றேன். உன்னுடைய கையை பிடித்து புது விடியலை பார்க்க உன்னை அழைத்து செல்ல போகின்றேன். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்டனி இனி உன் வாழ்வில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய். நீ நினைக்கும் எல்லாமே உன்னை வந்து சேரும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் அது உன் கையில் வந்து சேரும். நீ எதிர்பார்க்காதவாறு உன்னுடைய எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி நான் செய்வேன். நான் உன்னிடம் வரும்பொழுது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை மட்டும் உணர்ந்து கொள் தங்கமே. நீ சந்தோஷமாக இரு, நிம்மதியாக இரு. அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகின்றது. ஒரு சுப செய்தியை உன்னுடைய செவிகளில் நீ கேட்கப் போகின்றாய். நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.